ஹாய் ஆல், வாங்க இன்றைக்கி முட்டை ஆம்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மதியம் சாப்பாட்டுக்கு நான் சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லெட் தான் செஞ்சேன். அது எப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முட்டை ஒரு 4 முட்டை உடச்சிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2 நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பீட் பண்ண முட்டையிலே இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேன் சூடு ஏறிடுச்சு. சும்மா ஒரு 2-3 ட்ராப் ஆயில் போட்டுக்கலாம். நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். சுற்றி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ். அது ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான ஆம்லேட். அதே போல் மீதம் இருக்கிறதையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திரும்ப ஆயில் போட தேவையில்லைங்க. மீதம் இருக்கிறதையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். அதே போல் மூடி போட்டுருங்க ஒரு 2 மினிட்ஸு.
திருப்பி போட்டுக்கலாம் ஆம்லேட்டை. நான் சொன்னல எண்ணெய் போட தேவையில்லன்ட்டு. திருப்பி போட்டு ஒரு 1 மினிட் 2 மினிட்ல வெந்துடும். ஆம்லேட் ரெடி. மதியம் லஞ்சுக்கு தக்காளி சாதமும் ஆம்லேட்டும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. இந்த ஆம்லேட் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும். வெங்காயம் நிறைய போட்டு செய்யறதால நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.